அரிசியே சுத்தமாக சேர்க்காம சிறுதானியத்திலையும் நிறையா அந்த சுவை கொண்டு வரலாம். ரோஸ்ட்டு, இட்லி அந்த மாதிரி நிறையா சுவை அதை விட கிறிஸ்பாகவே இருக்கும். அரிசியை விடவே சிறுதானியத்தில் செய்கிற தோசைகள் நல்ல பொறு பொறுன்னு வரும். அந்த வகையில் இன்றைக்கி நான் குதிரைவாலி வச்சு dosa செஞ்சுருக்கேன். இதோட டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். இந்த குதிரைவாலியில் நிறைய நன்மைகள் இருக்குது. அந்த நன்மைகள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போலவே இதில் நிறைய சுவையும் கொடுக்கலாம். நம்ம dosa போட்டுட்டு நிறைய ஸ்டஃபிங்ஸ் ரெடி பண்ணலாம். கேரட்டு அந்த மாதிரி துருவிட்டு சேர்க்கலாம், வெங்காயம் தக்காளி சேர்க்கலாம், பொடி dosa சுடலாம், ஆனியன் அந்த பிளெயின் ஆனியன் கீ அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் செய்யலாம். இதை சூப்பராக எப்படி செய்யலாம், இந்த மாவு எப்படி தயாரிக்கலாம். Dosa நல்லா செவந்து மொறு மொறுன்னு வரும். நான் சொல்கிற ரேஷியோ படி போட்டுக்கோங்க. இது செய்கிறது ரொம்பவே சிம்பிள் தான். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோ டீட்டெயில் பார்த்துடலாம். இந்த kuthiraivaali தோசைக்கு நம்ம அரிசி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, புழுங்கல் அரிசி எதுவுமே சேர்க்கலை. அந்த குதிரைவாலி அரிசி மட்டும்தான் ரெண்டு ஆழாக்கு சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிராம் இருக்கிற மாதிரி குதிரைவாலி அரிசி எடுத்துகிட்டு இதை நல்லா உரசி ஒரு மூணுலேருந்து அஞ்சு தடவை வரைக்கும் அந்த அழுக்கெல்லாம் போயிட்டு நல்லா தெளிவாக தண்ணி வர வரைக்கும் உரசி கழுவிட்டு ஊற வைக்கணும். பொதுவாக வந்து குதிரைவாலி அரிசி செரிமானத்தை மேம்படுத்தும், மலச்சிக்கலை தடுக்கும், உடல் எடை குறைப்புக்கு உதவும், அதாவது டயபெட்டிக் பேஷண்ட்ஸு ரெகுலராக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய நன்மைகள் சிறுதானியத்தில் இருக்குது. அதில் குறிப்பாக நம்ம இன்றைக்கி குதிரைவாலி வச்சு செய்கிறோம். இதை நல்லா நான் முதல்ல சொன்ன மாதிரி மூணு தடவை நல்லா தெளிவாக அலசி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான உளுந்து அதையும் நான் தனியாக எடுத்து கழுவி கொண்டு வந்து இதோட சேர்க்க போகிறேன். ரெண்டு கப்புக்கு அரை கப் உளுந்து. இப்போ நான் ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு அரை கப் உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்தையும் தனியாக கழுவிட்டு அது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அரிசி, அரை கப் உளுந்து, ஒரு டீஸ்பூன் அளவுக்கும் ஹீப் டீஸ்பூனாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்க்கும் போது dosa வந்து நல்ல மொறு மொறுன்னு வரும். அதனால் உளுந்து கூட வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அப்போது நீங்கள் உளுந்து நல்ல உபரி வர்ற உளுந்தாக இருந்ததுன்னா தலை தட்டி உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க, அப்போ நல்லாவே வரும். குதிரைவாலி அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு காரத்துக்கு நாலே நாலு வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்து அரைக்கும் போது நல்ல கலரும் கிடைக்கும். Dosa சும்மா சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். வரமிளகா ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அரைப்படுறது நல்லா ஈஸியாக அரைப்பட்டுரும். அதனால் அரிசி கூடவே சேர்த்து ஊற வச்சுருங்க. கூடவே சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்திங்க அப்படின்னா மைல்டாக ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சேர்த்து நல்லா நைஸாக அரைக்க போகிறோம். இது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் மிளகாய் முதல்ல சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா சிறுதானிய அரிசி, நம்ம ஊற வச்ச அரிசி உளுந்து எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கலாம். இப்போ ஒருவேளை லார்ஜ் குவான்டிட்டியாக நீங்கள் ஊற வச்சுருக்கீங்க அப்படின்னா பேட்ச் பை பேட்சாக அரைச்சிக்கோங்க.
இதில் இன்னொன்று பார்த்திங்கன்னா நாலே நாலு பல்லு பூண்டு நான் சேர்த்து அரைக்க போகிறேன். இது ஆப்ஷனல் தான். இந்த எனக்கு பூண்டோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால பூண்டு சேர்க்குறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். பூண்டு இஞ்சி எதுவுமே இல்லாமல் கூட நீங்கள் அரைக்கலாம். இது ஆப்ஷனல் தான். எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நாலே நாலு பல்லு பூண்டு மட்டும் சேர்த்துருக்கேன். பூண்டு சேர்த்தா இஞ்சி சேர்க்காதீங்க, இஞ்சி சேர்த்தா பூண்டு சேர்க்காதீங்க. ஏதோ ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சீரகம் ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அந்த மைல்டு ஃப்ளேவரோடையே dosa போடலாம், சூப்பராக இருக்கும். இப்போ மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தேவையான கல் உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாவு வந்து ரொம்ப நேரம் நம்ம இட்லி மாவு புளிக்க வைக்கிற மாதிரி ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் எல்லாம் புளிக்க வைக்கணுங்கிறது கிடையாது. மூணுலேருந்து மேக்ஸிமம் அஞ்சு மணி நேரம் வேணும்னா வைக்கலாம். வச்சு dosa ஊற்றுறதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சோண்டு தண்ணி விட்டு கரைச்சிட்டு க பேன் நல்லா கல் நல்லா சூடானதுக்கப்புறமா dosa போட்டிங்க அப்படின்னா நல்லா தின்னாக வரும். இந்த dosa வந்து நல்லா இழுக்க இழுக்க நல்லா பெருசாகிட்டே வரும். ஒரு கரண்டி மாவுக்கு அந்த dosa கல் ஃபுல்லாக விட்டுடலாம். அந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சிருக்கிறதுனால நல்லா இழுக்க இழுக்க நல்லா லேசாக வரும். இது மேலே உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம், தக்காளி சேர்த்துக்கலாம். அங்கங்கே தக்காளி சேர்த்துக்கலாம். அந்த ஃப்ளேவர் நம்ம சீரகம் மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இந்த வெங்காயம் தக்காளி லைட்டாக அங்கங்கே போட்டு விட்டிங்க அப்படின்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே வேண்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பிளெயின் தோசையாகவும் சுடலாம், நல்ல மொறுமொறுன்னு வரும். இது டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அபாரமாக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். சில நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த வெங்காயம் தக்காளி சேர்க்கும்போது முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் ரேண்டமாக அப்படியே சாப் பண்ணிவிட்டு, ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் சாப் பண்ணிவிட்டு அதையும் தூவி விட்டீங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். சிலர் வந்து மிளகு சீரகம் கூட பொடி பண்ணிவிட்டு தூவுறாங்க. இந்த ஃப்ளேவர் எல்லாமே நம்மளோட டேஸ்ட்டு தான். இதை சேர்த்துட்டு மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நெய் அல்லது எண்ணெய் எது வேணாலும் விட்டு நம்ம dosa பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. பார்க்கும்போதே எடுத்து சாப்பிட்ணுன்னு ஆ ஆசையாக இருக்க மாதிரி சூப்பராக வந்திருக்கு. நல்ல மணமும், நான் பூண்டு சேர்த்ததுனால மணமுமே ரொம்ப அட்டகாசமாக வந்திருக்கு. இந்த சிறுதானிய dosa நீங்கள் குதிரைவாளியில் மட்டும்தான் செய்யணுங்கிறதில்ல, எந்த சிறுதானியத்தில் வேணாலும் இந்த ஃபா மெத்தடில் செஞ்சுக்கலாம். இது நான் இப்போ குறுக்க ஒரு கட் பண்ணிட்டேன் அப்படின்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் கிடைக்கும். எடுத்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷே வேண்டாம். அதனால தான் நான் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். சிறுதானியம் இந்த விதத்தில் நீங்கள் சேர்த்து பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மலாக நம்ம அரிசி மாவுலேயே dosa பண்ணுவோம், வெரைட்டி ஆஃப் ஸ்டஃபிங் சேர்த்து. இப்போ நீங்கள் சிறுதானியத்தில் கொஞ்சம் மாவு இட்லிக்கு அரைக்கும் போது கொஞ்சம் சிறுதானிய மாவையும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு இன்றைக்கி நான் தேங்காய் சட்னி காம்பினேஷனாக வச்சுருக்கேன். தேங்காய் சட்னியில் ரெண்டு டைப் ஆஃப் தேங்காய் சட்னி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். க்ரீன் கலர் சட்னியும் ரெட் கலர் சட்னியும். இன்றைக்கி நான் பண்ணியிருக்கிறது க்ரீன் கலர் சட்னி. இது சூப்பர் காம்பினேஷனாக நான் சுவைக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். உங்களுக்கு நிறைய ரெசிபீஸ் தேவையாக இருக்குது, வித்தியாசமான ரெசிபீஸ் தேவையாக இருக்குன்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோவை சீக்கிரமாகவே போஸ்ட் பண்ணுவோம்.
சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.